ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், திருக்கார்த்திகை தீப திருநாள் 2025 அன்று வீட்டில் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான திருநாள் திருக்கார்த்திகை தீப திருநாளாகும். இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் 3ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்படும். மகா தீபத்தை தரிசிப்பதும் வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வழிபடுவதும் மிகவும் சிறப்புக்குரியதாகும். கார்த்திகை தீப திருநாள் அன்று வீட்டில் இந்த 5 தீபங்களை ஏற்றுவது குடும்பத்தை செழிப்படைய வைக்கும், அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி தரும். இது பஞ்சபூதங்களால் ஆன இந்த உலகத்தில் எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் நமக்குள் ஆத்மாவாக உறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்தும் தத்துவம் ஆகும். திருக்கார்த்திகை தீப திருநாள் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தை திருக்கார்த்திகை தீப திருநாளாக நாம் கொண்டாடுவது வழக்கம். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சியளித்த தினம் என்பதால் சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக அனைவரின் வீடுகளிலும் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கமாக உள்ளது. திருவண்ணாமலையில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதான் வீடுகளில் தீபம் ஏற்றும் வழக்கம் உள்ளது. திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலும் அவர்களின் 21 தலைமுறையினரின் பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். வீட்டில் ஏற்ற வேண்டிய விளக்குகள். இத்தகைய சிறப்புமிக்க கார்த்திகை தீப திருவிழா நாளில் வீட்டில் ஒரு எளிய வழிபாட்டினை செய்வதால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். சிவபெருமானின் அருள் முழுவதாக கிடைக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. பொதுவாக திருக்கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் மொத்தம் 27 தீபங்கள் ஏற்ற வேண்டும். இவற்றில் ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்றுவது அவசியம். இது தவிர வீட்டில் துளசி மாடத்திற்கு முன்பாகவோ அல்லது பூஜை அறையிலோ சிவபெருமான் படத்திற்கு முன்பு 5 விளக்குகள் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஏற்ற வேண்டும். 5 தீபங்கள் ஏற்றும் முறை. இதற்கு முதலில் 6 வெற்றிலைகள், 4 சிறிய மண் அகல் விளக்குகள், ஒரு பெரிய அகல் விளக்கு ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்திற்கும் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைக்க வேண்டும். பிறகு 5 வெற்றிலைகளை காம்புகளை கிள்ளிவிட்டு அவற்றின் மீது 5 அகல் விளக்குகளை வைக்க வேண்டும். அதாவது பெரிய அகல் விளக்கு மத்தியிலும் மற்ற 4 சிறிய அகல் விளக்குகளும் 4 புறமும் இருக்கும்படி வைக்க வேண்டும். இந்த 5 விளக்குகளுக்கு முன்பாக 6வது வெற்றிலையை வைத்து அதன் மீது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு குங்குமம் தொட்டு வைத்து அருகம்புல் பூ வைக்க வேண்டும்.
நெல்லிக்காய் தீபம். மையத்தில் இருக்கும் பெரிய அகல் விளக்கில் 365 திரிகள் போட்டு வைக்க வேண்டும். 4 சிறிய அகல் விளக்குகளில் இரண்டில் பச்சரிசி மாவில் மாவிளக்கு செய்து அவற்றிற்கும் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து அகல் விளக்கிற்குள் வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு வைக்க வேண்டும். மீதமுள்ள 2 சிறிய அகல் விளக்குகளில் 2 பெரிய நெல்லிக்காய்களை மேல் பகுதியில் சிறிய குழி போல் செய்து மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். இப்பொழுது மையத்தில் இருக்கும் 365 திரி போட்ட பெரிய விளக்கு, 2 மா விளக்குகள், 2 நெல்லிக்காய் விளக்குகள் என மொத்தம் 5 விளக்குகளை ஏற்ற வேண்டும். 5 விளக்குகளையும் பூக்களால் அலங்கரித்த பிறகு விளக்கினை ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகை அன்று இப்படி 5 விளக்குகள் ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த 5 விளக்குகளும் பஞ்சபூதங்களின் வடிவமாக ஈசன் இருப்பதை குறிப்பதாகும். இந்த விளக்குகளை ஏற்றி தீப தூபம் காட்டி வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக கார்த்திகை பொரி அல்லது 2 வாழைப்பழங்கள் வைத்து வழிபடலாம். சிவபெருமானை மனதில் நினைத்து இந்த விளக்குகளை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பொருட்களை என்ன செய்யலாம்? 5 விளக்குகளில் இருக்கும் திரிகளும் முற்றிலுமாக எரிந்து முடித்த பிறகு மாவிளக்கு மற்றும் மஞ்சளை ஓடும் தண்ணீரில் கரைத்து விடலாம். நெல்லிக்காயை நாம் பிரசாதமாக சாப்பிடலாம். விளக்கு ஏற்றுவதற்காக பயன்படுத்திய இலைகளையும் தண்ணீரில் விட்டுவிடலாம். இதனால் வீட்டில் அனைத்து செல்வ வளங்களும் பெருகுவதுடன் இழந்த செல்வங்களும் மீண்டும் வந்து சேரும். சிவபெருமானின் அருள் கிடைக்கும். 365 திரி போட்டு விளக்கு ஏற்றுவதால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். அதோடு மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கை அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.